தாம்பரத்தில் உள்ள குளங்களில் சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லை என்று மாநகராட்சி கூட்டத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டது. தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற சாதாரண கூட்டம் மற்றும் சிறப்பு கூட்டம் தாம்பரம் மாநகர மேயர் திருமதி வசந்தகுமாரி கமலக்கண்ணன் தலைமையிலும் துணை மேயர் கோ காமராஜ் மாநகராட்சி ஆணையர் முன்னிலையிலும் நடந்தது. மாநகராட்சி பொறியியல், சுகாதாரம், கல்வி, நிதி, கட்டமைப்புத்துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் மண்டல குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட செம்பாக்கம் மண்டல குழு தலைவர் ஜெயபிரதீப் சந்திரன் தான் பொறுப்பு வகித்து வரும் மூன்றாவது மண்டலத்தில் மக்களின் அடிப்படை தேவைகளான மழைநீர் வடிகால் மற்றும் துப்புரவு பணியாளர் பற்றாக்குறை, புதிய துப்புரவு வாகனம் ஏற்படுத்தி தருதல் ஆகியவற்றை எடுத்து கூறி மூன்றாவது மண்டலத்திற்குட்பட்ட பட்டியலிடப்பட்ட நிலுவையில் உள்ள மக்கள் பணிகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் போர்க்கால அடிப்படையில் முடித்து தருமாறு மாநகராட்சி மன்றத்தில் கோரிக்கை வைத்தார். மேலும் தாம்பரத்தில் உள்ள குளங்களில் பொதுமக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை என்றும் தடுப்புகள் அமைக்கப்படவில்லை என்றும் கூறினார். சமீபத்தில் கூட குளத்தில் ஒருவர் விழுந்து இறந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். இது பற்றி கான்ட்ராக்டரிடம் கூறினால் தொடர்ந்து நாங்கள் இதே வேலையை செய்து கொண்டிருக்க வேண்டுமே என்று அவர்கள் தெரிவித்ததாக கூறினார். மேலும் முப்பத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கிரிஜா சந்திரன் தமது பகுதியில் கிடப்பில் உள்ள மக்கள் நல பணிகளை போர்க்கால நடவடிக்கையில் முடித்து தருமாறு மாமன்ற கூட்டத்தில் கோரிக்கை வைத்தார்.
அதை நம்ம வந்து வாடகைக்கு விடுறோம். இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட், ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம அதை வாடகை வாங்கிட்டு இருக்கோம். ஆனா அதுல ஒரு ஃபேன் ரிப்பேர் ஆனா கூட இன்ன வரைக்கும் மெயின்டெனன்ஸ்க்கு யாருமே கிடையாது. ஆமா, இது வந்து அங்க மட்டும் கிடையாதுமா, ஒரு மண்டலம் வாரியா வச்சுட்டா கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி ஹால் வந்து நமக்கு காமராஜபுரம்ல ஒண்ணு இருக்கு, திருமலை நகர்ல ஒண்ணு இருக்கு. அந்த இடத்துல வந்து இரவு நேரத்துல பாருங்க, ஒரு செக்யூரிட்டி இல்லாதனால நிறைய பேர் வந்து அந்த இடத்துல மது குடிக்கிறதுக்கும் மற்ற இதர விஷயங்களுக்கு வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வந்து கண்காணிக்க முடியல, பொதுமக்கள் இருந்து நிறைய பிரச்சனைகள் உருவாயிட்டு இருக்கு. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, வார்டு நாற்பது கௌரிவாக்கம் குளத்துல அம்ருத் ஸ்கீம்ல நமக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. அந்த அறுபத்தி நாலு லட்சம் வேலையில இன்ன வரைக்கும் பாருங்க பாதி வேலை தான் முடிஞ்சிருக்கு. போன வாரம் ஒரு நபர் அதுல குளத்துல போய் தவறி விழுந்து இறந்து போயிட்டாரு. அது பேப்பர்லயே வந்திருக்கு. ஆனா இன்ன வரைக்கும் அதுக்கு தேவையான சேஃப்டி மெஷர்ஸ் எடுக்கவே இல்லை நம்ம சைட்ல இருந்து. அந்த கான்ட்ராக்டராவது என்ன பண்ணணும், அது தடுப்பு வேலை முடியல அப்படின்னும் போது ஒரு தடுப்பாக வச்சு யாரும் உள்ள போகாத அளவுக்கு ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் எடுக்கணும் நமக்கு. இதை இன்ஜினியர்ஸ் கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ண சொல்லுங்க சார். ஏன்னா அந்த குளத்தோட வேலை பாருங்க, நான் ரெண்டு முறை சொல்லிட்டேன், இ சார் கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அந்த குளத்தோட ஸ்டீப்பா இருக்கு ரொம்ப, அந்த கொட்டி இருக்க மண்ணை ஒரு சிக்ஸ்டி டிகிரியில ஸ்டீப்ல இருக்கும்போது ஒரு சின்ன மழை பெய்யும் போது அதுல இருந்த பாதி மண் திரும்ப குளத்துக்குள்ள போயிடுச்சு. அந்த கான்ட்ராக்டர் என்ன கேட்கிறாரு, இத மாதிரி நான் போயிட்டே இருந்தா, நான் வேலை செஞ்சுட்டே இருந்தா எங்களுக்கு யார் பில் கொடுப்பான்னு கேட்கிறாரு. அவர் கேட்கறது கரெக்ட் தான். ஏன்னா அதை செய்யும் பொழுது நம்ம ஒழுங்கான முறையில செஞ்சுட்டோம்னா அந்த மண்ணை திரும்ப உள்ள அரிச்சிட்டு உள்ள போகாது. இப்ப என்ன மழை காலமே நமக்கு இன்னும் ஆரம்பிக்கல, இந்த குளம் வேலை ஆரம்பிச்சு பாதி வேலையிலேயே இந்த ப்ரொசீஜர் நமக்கு ஆரம்பிச்சிருச்சு.
தாம்பரம் மாநகராட்சி கூட்டத்தில் பல்வேறு
இல்ல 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 ஏ அது எஸ்டிமேட்ல என்ன பண்ணிருக்காங்க, அதோட மெஷர்மெண்ட் வந்து உள்ள இருக்கிற மெஷர்மெண்ட் சின்ன அதிகமானதுனால வெளியே வந்து நடப்பாதை போடுறதுக்கான உண்டான பாதையை வந்து நம்ம அகலப்படுத்திருக்காங்க. அந்த பாதையினால இப்ப இந்த இது வந்து நமக்கு ஸ்லோப் ரொம்ப குறைவா இருக்கு. இந்த ஸ்டோன் பேட்சிங்க்கு நான் கேட்டிருந்தேன், அந்த ஸ்டோன் பேட்சிங்கும் நம்ம பண்ண முடியாதுன்ற ஒரு இதுல இருக்கு. அட்லீஸ்ட் அந்த வாலை ரைஸ் பண்ணிட்டு நம்ம அது ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் பண்ண சொல்லுங்க, பேரிகார்ட் பண்ண சொல்லுங்க. எந்த ப்ரொவிஷனுமே இல்ல. அம்ரூத் ஸ்கீம்ல வந்து எல்லா குளத்துக்குமே பாருங்க, சேஃப்டி மெஷர்ஸ்க்குன்னு எதுவுமே கிடையாது. குளம் ஓப்பனா இருக்கும், நடப்பாதை இருக்கு. குழந்தைங்க தவறி விழுந்தாங்கன்னா அந்த பள்ளத்துல கண்டிப்பா அந்த தண்ணி அதிகமா இருக்கும்போது பிரச்சனை வரும். ஒண்ணு தினக்கூலி நம்ம என்எம்ஆர் ஒர்க்கர்ஸ் நம்ம ஜோன்ல பாத்தீங்கன்னா பத்து பேர் இருக்காங்க. இன்ன வரைக்கும் சம்பளம் கொடுக்கல இந்த மாசத்தோட சம்பளத்தை. இது ஒரு குற்றச்சாட்டு. மேனேஜருக்கு நான் கேட்கும்போது அங்க இருந்து அனுப்புனது தாமதமாச்சுன்னு சொன்னாரு. இப்ப அங்க கேட்டா என்ன சொல்றாங்க, நாங்க அஞ்சாம் தேதி அனுப்பிட்டோம், இங்கதான் தாமதமா இருக்கு அப்படின்றாங்க. மாத்தி மாத்தி பேசுறாங்களே தவிர்த்து கொடுக்குற பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தை அந்த நபருக்கு முறையான தேதியில நம்ம கொடுக்கலன்னா அவனோட குடும்பம் என்ன கஷ்டப்படுன்றதை பாருங்க. அவங்களாம் எஃபெக்டிவா ஒர்க் பண்ணக்கூடியவங்க.
Out sourcing worker sir.
Out sourcing இல்ல சார், என்எம்ஆர் தினக்கூலி அடிப்படையில நமக்கு ஒரு இருபத்தஞ்சு வருஷமா நம்மளோட முனிசிபாலிட்டி பீரியட்ல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க அவங்களுக்கு மாதம் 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 நம்ம அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கோம். இது ஒவ்வொரு மாதமும் நடக்கிற ஒவ்வொரு மாதமும் நடக்கிறது அது. ஆனா இதுல வந்து இந்த ஒரு மாதம் தான் என்ன ஆயிருக்கு, முப்பத்தொன்னு தேதி ஆயிடுச்சுங்க, இன்ன வரைக்கும் சம்பளம் கொடுக்கல. இது ஒரு குற்றச்சாட்டுனா இன்னொரு குற்றச்சாட்டை பாருங்க, அவங்களுக்கு வைப்பு தொகை நிதி வந்து ஒரு வருஷமாச்சு அவங்களோட அக்கௌண்ட்ல போட்டு. அவங்க அதை நம்பிதான் வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களா இருந்தாலும் அவங்க கிட்ட அவங்களோட குழந்தைங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கூல்ல படிக்கிற குழந்தையா இருந்தாலும் காலேஜ் படிக்கிற குழந்தையா இருந்தாலும் அது மூலியமா ஒரு லோன் எடுத்து தான் அவங்க படிக்க வைக்கிறாங்க. பட் அந்த நிதி ஒரு வருஷமா இன்னைக்கு நம்ம கட்ட முடியாத சூழ்நிலை இன்னைக்கு நம்ம மண்டலத்துல ஏற்பட்டிருக்கு. அது யாருமே அதை வந்து கேட்கல. நான் டிசி சார் கிட்ட சொன்னேன், கேட்டா அந்த ஒரு சிம் அதுக்கு இருந்தாதான் ஓடிபி வரும்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் அதை மாநகராட்சியோட இதுல இணைச்சு இங்கேயே இந்த வைப்பு நிதியை வந்து நமக்கு செலுத்துற அளவுக்கு வழிவகை செஞ்சு கொடுங்க. அடுத்ததான் நம்ம வார்டு இருபத்தி அஞ்சு, அதுல ஒரு நாலேஜ் சென்டர் இருக்கு. நாலேஜ் சென்டர்ல இந்த ரிவார்ட் சொசைட்டில இருந்து ஒரு நபரை போட்டிருக்காங்க. நம்ம நம்மளோட இது பேர்ல அவரு திருத்தணியில இருந்து வராரு. ஒரு நபர் திருத்தணியில இருந்து இந்த இடத்துக்கு வேலைக்கு வந்துட்டு திரும்ப அதே நபர் வீட்டுக்கு போகணும்னா எவ்வளவு சிரமம்னு நமக்கு தெரியும். அதனால லோக்கல்ல இருந்து யாராச்சும் ஒருத்தர் அவங்க எடுத்து ரெக்ரூட் பண்ண சொல்லி ஒரு நபரை வந்து நமக்கு போட்டா நல்லா இருக்கும். அதுல இன்னொரு பிரச்சனையா இருக்கு. போன சுதந்திர தினத்தன்னைக்கு ஒரு கொடி கம்பத்தை ஒரு தனிநபர் எடுத்துட்டு வந்து நம்மளோட மாநகராட்சி இடத்துல அவர் அந்த கொடியை நட்டு மூடி வச்சுட்டு இருந்த கட்டடத்துல உள்ள சவர எகிரி குதிச்சு அந்த கொடி ஏற்றிட்டு போயிருக்காரு. கொடி ஏத்துறது தப்பு இல்லை, தப்பானது கிடையாது. ஆனா இதுக்கு உண்டான பர்மிஷன் யார்கிட்டயும் வாங்கல. அது உண்டான டிசிக்கும் தெரியாது, மண்டல தலைவருக்கும் தெரியாது, அந்த வார்டு கவுன்சிலருக்கும் தெரியாது. அவர் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா அவர் எங்க கிட்ட கம்ப்ளைண்ட் சொன்னா அந்த நபர் கவுன்சிலர் மாதிரியே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
யாரா இருந்தாலும் அவங்க மாமன் அலெக்சாண்டர்
அவர் செஞ்ச தவறை வந்து மறைக்கிறதுக்காக. அதனால இது இது ஒரு எந்த நம்மளோட அரசாங்க இடமா இருக்கட்டும், அந்த இடத்துல ஒரு பராமரிப்பு இருக்கும்.
அவர் போட்டதான்
ஏன்னா நமக்கு நம்ம இடத்துல யார் வேலை செய்யறானே நமக்கு தெரியாம போயிடும். அந்த இடத்துல ஒரு தனிநபர் ரிவார்ட் சொசைட்டில இருந்து வந்ததே எங்களுக்கு தெரியாது. அவர் அட்டண்டன்ஸ் பாத்தீங்கன்னா அங்க வந்து போடவும் இல்லை, அங்கேயே உட்காந்துட்டு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு போயிட்டாரு. கவுன்சிலர் சொன்னார் அந்த பொத்தேரி விஷயம். பொத்தேரி விஷயத்த போன முறை எல்லாருக்குமே அந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது மண்டலத்துல இருந்து ஏரியில இருந்து நமக்கு உபரி நீரை திறந்து விட்டதுனால வந்த பிரச்சனை. இந்த பொத்தேரியில வந்து பொத்தேரியில இருக்கிற சுத்தி இருக்கிற வீடுகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்றரை அடி நம்மளோட சூவேஜ் வாட்டர் தான் அதுல ஜென்ரேட் பண்றது. அது அப்புறமா நானும் ஏடபிள்யூ போய் பார்த்தோம். அந்த இடத்த பார்க்கும்போது பிரச்சனை என்ன இருந்ததோ அதை சார்ட் அவுட் பண்ணிட்டோம். பட் ஆனா அதுக்கு முறையான கால்வாய் வசதி இல்லாம இருந்தது. அதுக்குண்டான கால்வாய் பணி எடுத்திருக்காங்க. பட் ஆனா அது மட்டுமே நிரந்தரம் கிடையாது. அந்த இடத்துல இந்த மழை காலத்துல என்ன பிரச்சனை வருதுன்னா இந்த ஒரு கால்வாயால அந்த தீர்வு வராது. மேலும் அதுக்கு ஒரு கட்டன் கவர் ட்ரெயின் வந்து அவசர வேலையா நம்ம முன்னெடுத்து ஓடத்தெருன்னு ஒண்ணு இருக்கு, நடேசன் நகர்ல இருந்து ஓடத்தெரு வழியா அது ஒரு கால்வாய் கொண்டு வந்து இந்த பொத்தேரியோட டிஸ்போசல்ல விட்டா மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து இதையும் ஒரு அவசர வேலையா எடுத்து எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு இந்த மன்றத்தை கேட்டுட்டு நன்றி, வணக்கம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.